Excuse me, what's time? ஏய், அவர் கையில வாட்ச் இல்ல.
ம்
Wow wow, super.
Excuse me, which side is the cargo section?
I don't know.
I'm sorry,
என்னது சாரி? இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு எது வேணாலும் செய்வீங்க.
மன்னிச்சிடுங்க.
அழகான பொண்ணை பார்க்க வேண்டியது, இடிக்க வேண்டியது, அப்புறம் சமாளிக்க வேண்டியது.
இப்ப புரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி கேஸ் நம்ம எவ்வளவு பார்த்திருக்கோம். ஒரு அழகா ஸ்டைலா பர்சனாலிட்டி, அதுல பிளைன்ல ஒரு ஆம்பளைய பார்க்க வேண்டியது, சண்டை கிழிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் சாரி சாரி சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் லவ் லவ் அலைய வேண்டியது. ஐயோ, டாக்ஸி.
என்னை யாருன்னு நினைச்சேன்?
இத பாருங்க, பொது இடத்துல போறவங்க வர்றவங்க வந்து இடிக்கிறவங்க அட்ரஸ் எல்லாம் நமக்கு தெரியாதுங்க.
நான் ஒரு கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர், தெரிஞ்சுக்க.
ஐயோ, நான் யார் மூஞ்சி பார்த்தேன்னு தெரியலையேப்பா. இத பாருங்க, அது அப்படியே உண்மையா இருந்தா அங்க கமநாட்டிங்க, பொறுக்கிங்க, பேமானிங்க, லுச்சா பசங்க தான் வேலை செய்வாங்க. இத பாருங்க, ஆம்பளைங்கன்னா சும்மா நெஞ்சு நிமித்திக்கிட்டு கையை ஆட்டிக்கிட்டு கம்பீரமா நடக்கணும். பொம்பளைங்கன்னா தலையை குனிஞ்சுக்கிட்டு அடக்கமா இருக்கணும். டாக்ஸி அண்ணே வச்சுக்கோங்க. சார் சார் சார், ஐயோ பேசி பேசி மயக்கம் போட்டீங்களா? நான் ஒரு கம்பெனி வேலை தேடி போயிட்டு இருந்தேன், ஹாஸ்பிட்டல் போக வச்சுட்டீங்களே. சரி டிரைவர் எப்படி இருக்காரு?
நல்லா ஆயிட்டார்.
Very good.
இருங்க, எங்க போறீங்க?
அவங்க நல்லா ஆயிட்டாரு, என் வேலை முடிஞ்சு போச்சு, நான் வரேன்.
இத பாருங்க, எதையும் எதிர்பாராம செய்யறது தான் உண்மையான உதவி. அதை நீங்க செஞ்சிட்டீங்க. ஆனா அவருடைய கடமை இன்னும் முடியலையே, அதான் உள்ள கூப்பிடுறாரு, போய் பாருங்க. போங்க.
வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் கிருஷ்ணன்.
Nice name.
நீங்க என்ன சொல்ல போறீங்க எனக்கு தெரியும். உங்களை காப்பாத்துறதுக்காக நன்றி சொல்ல போறீங்க. Welcome welcome, take care.
இருப்பா இருப்பா, என்ன அவசரம்?
சார், என்கிட்ட ஒரு லெட்டர் இருக்கு, அது கொண்டு போய் ஒரு ஃபேக்டரி முதலாளிட்டு கொடுத்து வேலை வாங்கணும். உங்க வேலையில நம்ம வேலை டிலே ஆயிடுச்சு, நான் வர்றேன்.
இரு இரு, என்ன லெட்டர், எந்த ஃபேக்டரிக்கு, யார் எழுதினது?
ரொம்ப தேவையா உங்களுக்கு?
ம்,
இதான்.
உட்காரு
ஆ
உட்காரு.
கொடுங்க சார்.
இருப்பா, நீ வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கிற.
இது ஹாஸ்பிட்டலுக்கா போயாயோ?
ஐயா, நான் ஆஸ்பத்திரியை சொல்லலப்பா, இந்த கம்பெனியை பத்தி சொன்னேன்.
இந்த கம்பெனி உங்களுக்கு தெரியுமா? யார் சார் தெரியும்? யார் சார் தெரியும்? இங்க
ஆமா, இதுக்கு முன்னாடி நீ எங்க வேலை செஞ்ச?
பாம்பேல,
பாம்பேல எங்க?
திருவள்ளுவர் நகர். பாம்பே தெரியுமா உங்களுக்கு?
பாம்பேல எந்த கம்பெனில வேலை செஞ்ச?
ராமோஜி ராவ், ராமோஜி ராவ், சிவாஜி ராவ், ஜீஜாபாய் கம்பெனி லிமிடெட்ல.
இத்தனை பேரா?
எத்தனை பேர் உனக்கு என்ன முடியா?
அங்க என்னவா வேலை செஞ்ச?
கடலை வித்துட்டு இருந்தேன்.
என்னவா வேலை செஞ்சேன்னு சொல்லு.
மெக்கானிக்கா சார்?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னை பார்த்தா கல்யாணம் மாதிரி தெரியுதா சார்?
பார்த்தா தெரியாதுப்பா, சொன்னா தான் தெரியும்.
பெரிய சார் நீங்க. ஆகல.
அப்ப உனக்கு குழந்தைங்க கிடையாது?
ஐயோ ஐயோ சார், ரொம்ப படுத்திருக்கேன் சார். உங்களை காப்பாத்ததே தப்பு. அங்கேயே அடி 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 அடிச்சு சாவடிச்சுக்கணும். முடியா?
இருப்பா இருப்பா இருப்பா, நான் விஷயத்துக்கு வரேன். உனக்கு வேலை கிடைச்சாச்சு.
எப்படி சார்?
நாளைக்கு காலையில பத்து மணிக்கு இந்த இடத்துல போய் பாரு, உனக்கு வேலை கிடைச்சா மாதிரி.
இந்த கார்டை காட்டினா வேலை கொடுத்துருவாங்களா?
எஸ்,
இதுல உங்க பேர் மட்டும் தான் இருக்கு, நீங்க யாரு என்னன்னு ஒண்ணும் இல்லையே.
தேவையில்லை, இந்த கார்டை கொண்டு போய் அங்க கொடு, இதோட மகிமை உனக்கு புரியும்.
மேடம், பெரிய முதலாளி விசிட்டிங் கார்டு கொடுத்து ஒருத்தன் அனுப்பிச்சிருக்காரு. அவன் உங்களை பார்க்கணுமா?
உள்ள வர சொல்லுங்க.
Okay madam.
உங்க எம்டி பேர் என்ன?
Miss Shanthi Devi.
Oh lady, <laughs> good. What is your name?
Radha.
Radha, I am Krishna. <laughs> Pleased to meet you. Pleased to meet you.
Hello.
Yes.
பொம்பளைங்களை தவிர வேற யாரும் உங்க கண்ணுக்கு தெரியாதா?
தாய் குலம் சார்.
உள்ள கூப்பிடுறாங்க, போங்க. ஏ மிஸ்டர்.
எஸ்.
அந்த கண்ணாடியை கட்டிட்டு உள்ள போங்க.
சரி. வைத்தறிச்சல். அங்கே கபராட்டிங்க, பொறுக்கிங்க, பேமானிங்க, லுச்சாப்பத்துக்கு தான் வேலை செய்வாங்க. Good morning madam.
என்ன சொன்ன? பொம்பளைக்கே இவ்வளவு திமிரு இருந்தா ஆம்பளைக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்? ஆம்பளைங்க கைய வீசி நடக்கணும், பொம்பளைங்க கைய கட்டி நிக்கணும்.
இப்படிதாங்க. என் மனசுல என்ன படுறதோ நான் அதை அப்படியே சொல்லிடுறேன். அது என் சுபாவம். ஆனா பாக்குறவங்களும் கேட்கறவங்களும் அதை வேற மாதிரி எடுத்துக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? What can I do? You please tell me madam.
Shut up. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு பதில் வேறயா? எதுக்குள்ள வந்த? போ வெளியே.
மேடம், நான் அந்த சண்டையில தெரியாதனமா ஏதோ சொல்லிட்டேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் நல்லா மனசு இருக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இந்த கம்பெனியில வேலை தேடி வந்திருக்கேன்.
ஷூக்குள்ள பேண்ட், செருப்பு தைக்கிற தோல்ல ஒரு ஷர்ட், கண்டக்டர் மாதிரி ஒரு பேக். ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வர்றவன் இப்படியா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவான்? Get out,
Madam, வெளியே அனுப்பிச்சிடாதீங்க. நான் ஒரு பெரிய மனுஷனோட ரெக்கமெண்டேஷன்ல வந்திருக்கேன். நீங்க என் வேகத்தை பார்த்திருக்கீங்க, அவங்க என் பொறுமையை பார்த்திருக்காங்க. வேணும்னா அவங்க கிட்ட நீங்க என்னை பத்தி கேட்டு அதுக்கப்புறம் எனக்கு வேலை கொடுங்க. இதாங்க உங்க கார்டு. ரொம்ப பெரிய மனுஷருங்க.
get out.
Viswanatha.
என்னது?
காலு
போனியா?
போன பார்த்த கேட்டேன்.
பாத்தியா? கேட்டியா? கிடைச்சுதா?
இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தா செமத்தியா கிடைச்சிருக்கும்.
என்னையா சொல்ற?
என்ன சொல்றேன்னா, அவ்வளவு பெரிய ஃபேக்டரிக்கு தம்மா துண்டு கார்டு கொடுத்து இது கொண்டு போய் காமி வேலை கொடுத்துருவாங்க நீ சொல்லி நான் போனேன் இல்ல, நம்மள கோடம்பாக்கம் செருப்பாலே அடிச்சுக்கணும் ஐயா.
அங்க என்னாச்சு?
அந்த கார்டு குப்பை தொட்டி போய் சேர்ந்தாச்சு.
என்னது?
போயா, நான் உனக்கு கொடுத்த லெட்டர் காமிச்சிருந்தா அதுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும், எனக்கு வேலை கிடைச்சிருக்கும். நீ கொடுத்த தம்மான் துண்டு கார்டை காமிச்ச உடனே தூண் காரி துப்பி வெளியே அமிச்சிட்டாங்க.
என்ன நடந்தது?
உனக்கு என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். குமாஸ்தா வேலையில இருந்து ரிட்டையர்ட் ஆன உண்மையில பரிதாபப்பட்டு உங்க முதலாளி அவங்க கார்லயே உன்னை அனுப்பி வைக்க, உங்க முதலாளி எதிரிங்க முதலாளிக்கு தான் கார்ல வர்றாங்கன்னு நினைச்சு உன் மேல தாக்க, அந்த நேரத்துல நான் வந்து உன்னை காக்க, அங்கிருந்து கொண்டு வந்து இந்த ஆஸ்பத்திரியில சேர்க்க, நீ தம்மான் துண்டு கார்டு என்கிட்ட கொடுக்க, அதை நான் கொண்டு போய் அவங்க கிட்ட காமிக்க, அவங்க அங்கிருந்து என்ன அனுப்பி வைக்க, நான் இங்க வந்து முன்னால நிக்க. இதை பாரு, இதெல்லாம் வேண்டாம். இப்ப இந்த ஆஸ்பத்திரி பில் கட்டுறதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா, இல்ல அதையும் என் தலையில கட்டிடுறியா?
அந்த கம்பெனிக்கே நான் தான் முதலாளி.
ஐயோ ஐயோ ஐயோ, அகிலாண்டேஸ்வரி அல்லா ஜீசஸ், நான் உன் தலைக்கு வெளியே தான் அடிபட்டுக்கு நினைச்சிட்டு இருந்தேன், தலைக்குள்ள அடிபட்டிருக்கேன்னு நினைக்கலப்பா. நானு
Shut up! நீ என் மகளை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பாத்திருக்கியா?
பாத்திருக்கேன்.
எங்க?
ஒரு தகராறு இல்ல.
அதுக்கு மேல என்ன நடந்தது நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
என் மக அநீதியா நடக்க, அத நீ எதிர்க்க, அவ இந்த இடத்தை விட்டு போக, நான் உங்ககிட்ட விசிட்டிங் கார்டை கொடுக்க, அதை எடுத்துக்கிட்டு அவளைத்தான் பார்க்க போறோம்னு தெரியாம நீ அங்க போய் நிக்க, அவ உன்னை துரத்தி அடிக்க, நீங்க வந்து நிக்க, நான் உங்ககிட்ட நிலைமையை விளக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லு, கண்டிப்பா நாளைக்கு காலையில வேலை கிடைக்கும்.
எப்பா சார், நீங்க ரொம்ப பெரிய ஆளு, நிச்சயமா எனக்கு வேலை கிடைக்கல சார்.
நீ தைரியமா மறுபடியும் நாளைக்கு ஆபீஸ்க்கு போ, உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைப் அடிச்சு ரெடியா இருக்கும்.